உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலே பாமாயில் பழம் பறிக்க வந்தாச்சு. இங்கே பாருங்க, மட்டையை வெட்டி போட்டாச்சு. பழம் அங்கே பாருங்க, மரத்தில் பாருங்க, இங்க பாருங்க, இது பேர் தான் பாமாயில் பழம். ஆமாம், இந்த பழம் இப்போதைக்கு ஒரு 20 கிலோ தான் இருக்கும் இந்த பழம். பாருங்க, இதுதான் பாமாயில் பழம். இதான் நமக்கு ஆயிலாக வருது, பார்த்துக்கோங்க. அப்புறம் வாங்க, அங்கே ஒரு பழம் கிடக்கு. அது என்ன பழம்னு தெரியல. வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு பழம் கிடக்கு, என்ன பழம்னு தெரியல. அந்த பழத்தை வந்து காட்டுதான் பாருங்க. இது நம்ம ஊர்களில் வந்து இந்த பழம் உண்டு, இந்த சிவப்பு பழம். ஆனால் என்ன பழம்னு தெரியல. சிவப்பேர்னு இருக்கு பாருங்க, என்ன பழமும் தெரியல. இது என்ன பழம்னு தெரிஞ்சால் கமாண்டா சொல்லுங்கள். எனக்கு தெரியல. ஆனால் இந்த பழம் நம்ம ஊரில் முழுக்காட்டில் கிடக்கும். முள்ளுக்கு அதிகம் இருக்கிற இடத்துல வந்து இந்த பழம் சிவப்பேன்னு கிடக்கும். என்ன பழம்னு தெரியல. ஆனால் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள். சூப்பராக இருக்கு பழம். ஆனால் என்ன பழம்னு தெரியல. உடைச்சாச்சு. உடச்சி உள்ள கற்பேருன்னு இருக்குது பாருங்கள். உள்ள கற்பேர் இருக்கு. ஆனால் என்ன பழம்னு தெரியல. தெரியாமல் எந்த பழத்தையும் நம்ம இதாகக்கூடாது. என்ன பழம்னு தெரியல. நான் அவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கணும். விவசாய வீடியோ தான் கண்டிப்பாக வரும். விவசாய வீடியோ நான் என்ன வேலை பார்க்குறேனோ அந்த வீடியோ மட்டும் தான் வரும். இந்த வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நமக்கு ஆதரவு தாங்க.